என் நேம் பார்த்தீங்கன்னா பார்த்திபன். நான் தென்னமாதேவி கிராமத்தில் வசிக்கிறேன். நான் villupuram மாவட்டம். நான் எப்படி வந்தேன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சின்ன வயசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நண்டு வலை இருக்கும். அந்த நண்டு என்ன பண்ணுன்னா அந்த மண்ணை வந்து வெளியே தள்ளி தள்ளி வச்சுருக்கும். அந்த மண்ணை எடுத்து கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் பொம்மை சின்ன சின்னதாக இந்த யானை, அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர், அப்புறம் எலி, அது மாதிரி சின்ன சின்ன பொம்மையெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்ப்பேன். அப்போவே அதில் இருந்த ஆர்வம் என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. எங்கே போனாலும் அதையே எப்படின்னா வந்து அந்த மண் சார்ந்த இதுவாகவே பார்க்க வேண்டிய அந்த என்னுடைய பார்வை வந்து அதை நோக்கியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி வரும்போது என்னென்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டே இருந்துச்சு. சரி நம்ம இதை நல்லா பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி சொந்தக்காரங்களும் நல்லா ஊக்கப்படுத்துனாங்க. நல்லா பண்ணுறடா நல்லா பண்ணுறடா அப்படி பண்ணும்போது அவங்க அந்த பெருமையாக பேசுகிறது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா இன்னும் நமக்கு நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி பண்ணும்போது என்னென்னா நான் ஸ்கூல் வயசில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோவா படிக்க வராது. நான் 9th 10th தான் படிச்சிருக்கேன். எனக்கு நான் அங்கே படிக்கும்போது என்னென்னா எனக்கு படிப்பு அவ்வளோவா வரல. நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த வயசுலேயே ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா வந்து என்ன சிற்பக்கலைன்னு இந்த காரைக்குடியில் இருக்குது, அது வந்து கனரா பேங்க்கு ஃப்ரீயாக நடத்துகிறாங்க. அங்கே இட்டுட்டு போயிட்டு எங்கள் அப்பா என்னை சேர்த்தாரு. அங்கே போகும்போதும் அதே இந்த கலை சார்ந்த விஷயமாகவே அதுவும் அங்கேயும் வந்துச்சு. அப்படி வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி இதை கற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அங்கே வந்து உலோகம் அப்படின்னா மெட்டலில் வந்து இந்த சிற்பங்கள்லாம் சிலைகள்லாம் செய்கிற வேலை அதை செஞ்சுட்டு அதை கற்றுட்டு இருந்தேன் 1.5 வருஷம். அதுக்கப்புறமும் எனக்கு வந்து இந்த மண்ணில் செய்கிறது மட்டும் ஆர்வம் மட்டும் போகவே இல்லை. சரி நம்ம இந்த வேலையை செய்வோம் சொல்லிட்டு மெட்டலுன்ற அந்த ஒரு தொழிலை எடுத்து பண்ணலாம் சொல்லிட்டு அப்படி பண்ணதும் போது எனக்கு அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோவா வரல. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம மண் சார்ந்த வேலையே செய்யலாம் அப்படின்ட்டு தான் மண் சார்ந்த வேலையே எடுத்து பண்ண ஆரம்பிச்சது தான்.
மண் வேலைக்கு போகிற, வேறு எங்கனா படித்து வேலைக்கு போப்பான்னு சொன்னோம். கேட்கல.
நான் இந்த வேலைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு போச்சு. அப்புறம் தனியாக கம்பெனி எடுத்து நம்ம செய்ய போகிறோமான்னு சொல்லுது. நம்மளால் முடியுமாப்பான்னு கேட்டோம். நாம் செய்வோம்மா, எனக்கு தைரியம் இருக்குது, நான் செய்வேன் சொல்லிட்டு செஞ்சுது.
ஒரு வயசில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, எனக்கு அடிபட்டுருச்சு. என்னோடய ஐ அடிபட்டுருச்சு. அடிபடும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பார்வையே போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துடுச்சு. அப்படி வரும்போது என்னென்னா, நம்மளால் இதுக்கப்புறம் மேலே வர முடியுமா, நம்மளால் பண்ண முடியுமா, நம்ம இந்த கலைத்தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணால் பார்த்து தான் செய்யணும். அப்போ தான் அதோடைய அழகும் வடிவமைப்பும் அழகாக வரும். ஆனால் நம்மளால் முடியுமா அப்படின்ற ஒரு பயம் வந்துடுச்சு. பயம் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, எல்லோரும் சொன்னாங்க, என்னென்னா உன்னால் முடியும், நீ பண்ணு, உன்னால் கண்டிப்பாக பண்ண முடியும், உன்னால் பண்ண முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஊக்கப்படுத்தினாங்க. நான் வந்து என்னென்னா, நம்ம இருக்கவே வேண்டாம் அப்படின்ற நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அந்த சூழ்நிலையில் நான் அது மாதிரி தள்ளப்பட்டேன். அதை வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து என்னை காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து பண்ண ஆரம்பிச்சது தான் நான் அந்த இடத்துக்கு வந்து இப்போ நிற்கிறேன். 2010 அதுமாதிரி டைமில் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் பண்ணது. அதுக்கப்புறம் என்னென்னா, கொஞ்சம் இடைக்கால பட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணி அதில் வந்து திருப்தி இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்னென்னா வந்து ஒன்றும் பெரிய இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இப்போ பரவாயில்ல. ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். என்னாலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, நான்லாம் வேஸ்ட்டு அப்படின்லாம் என்னுடைய மனசுக்குள்ளே நான் நினச்சது. என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நீ எதுவும் பண்ண மாட்ட, வேஸ்ட்டுடா அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொன்னாங்க, நீ பண்ணுவடா, நீ உன்னால் முடியும்டா, நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க.
பணம் இருக்கிறவங்க வந்து ஆரம்பிக்கிறதுன்றது வந்து ஈஸி. ஒன்றுமே இல்லாதவன் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாத்துக்கும் முதலீடு போட்டு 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 வீட்டில் கமிட்மெண்ட் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி வரது ரொம்ப கஷ்டம். ஒரு 2 வருஷத்துக்கு வந்து இன்கமே இல்லை, சும்மா தான் இருந்தான். இதை ஸ்டார்ட் பண்ணதுக்கான வேலைகள் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு விடாமல் பண்ணின்னு இருந்தான். அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆக ஆரம்பிச்சிது.
இங்கே villupuram த்துலேயே தான் நான் கற்றுக்கிட்டேன். villupuram த்துலேயே இதேமாரி ஒர்க்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேயும் அங்கே போயிட்டு கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு என்னென்னா வந்து நம்ம தனியாக பண்ணணும், நம்மளும் வந்து ஒரு தனியாக நம்மளுடைய மேனுஃபேக்சரில் ஒரு பொருள் நம்ம உருவாக்கி நாம் கொடுக்கணும், நம்மளுடைய பொருளை வந்து மக்கள் வந்து அழகு ரசிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு. அதனால் நான் வெளியே நம்மளுடைய மாடலில் நமக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருந்ததுனால நான் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து 85 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போனேன். அப்போ நான் போகும்போது என்னென்னா வந்து சும்மா எப்படின்னா அந்த யானை குதிரை அது மாதிரி டிசைனிங் போடுற வேலை தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என்னென்னா வந்து கொஞ்சம் காலங்களில் அது செஞ்சிட்டே இருந்தேன். அது செஞ்சிட்டே இருக்கும்போது எனக்கு என்னென்னா மண்பாண்டம் அந்த பானை அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் செய்யறதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம் இன்னும். அதுக்கு முன்னெல்லாம் வந்து இந்த யானை குதிரை அது மாதிரி தான் சின்ன சின்னதாக சும்மா கையாலேயே செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த மண்பாண்டம் செய்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாச்சு. நான் அது நாம் இதையும் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா வந்து இது வந்து எப்படின்னா வந்து ஒரு சார்ந்தவங்க மட்டும்தான் இதை செய்வாங்க, உங்களாலலாம் முடியாது அப்படிலாம் சொன்னாங்க. இல்லை, இதை என்னால் உடைக்க முடியும்னு என்னுடைய மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்துச்சு. லன்ச் டைம் எப்படின்னா வந்து வேலை டைம் வேலை செஞ்சுருவோம். லன்ச் டைம் சாப்பிட்டு கொஞ்சம் 1 hour எங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும். அந்த ஃப்ரீ டைமில் நான் உட்காந்துட்டு அந்த வேலையை கற்றுக்கிட்டேன், நிறையா கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கற்று கற்று தான் இந்த வேலையை வந்து இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்து இங்கே இது பண்ணியிருக்கேன். இப்போ நான் 10 வருஷம் வேலை செஞ்சேன் கரெக்டாக. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நைட் டைமும் ஒர்க் பண்ணுவோம், பகல் டைம் டைமே இல்லைன்னு வச்சுங்களேன். டைம் இல்லாமல் தான் நிறைய வேலை செஞ்சுருக்கேன். அப்படிலாம் வேலை செஞ்சு தான் இப்போ இவ்வளோ இது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா, இப்போ எங்கள் ஊர்லேயே கூட என்னென்னா வந்து இது மண் பொருள் தானே, இந்த வேலைக்கு ஏன் போயிட்டுருக்க, இது சேறு, இதை போய் ஏன் நீ செஞ்சிட்ருக்க, இதெல்லாம் செய்யலாமா நீ அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டு என்னை அதை வந்து போக விடாமல் தடுக்கலாம் இல்லை, என்னை போ போன்னு தான் சொல்லிச்சு. யார் எது சொன்னாலும் சரி தான், நான் போவேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது இன்னைக்கு யாருக்குமே தெரியாது, நான் வந்து ஒரு நாள் எப்படியாவது கண்டிப்பாக மேலே வருவேன், அன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு மதிப்பாக தெரியும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு நான் இன்னை வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்கேன். பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, நான் தான் எப்படின்னா வந்து அந்த 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு 10 வருஷம் ஒர்க் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்து என்னென்னா நைட் ஒர்க்லாம் பார்ப்பேன். அந்த பகலில் செய்கிற காசை வீட்டில் கொடுக்குறதும் நைட்டில் வேலை செய்கிற காசை வந்து என்னுடைய சேமிப்புக்காகவும் என்னுடைய வேலைக்காகவும் நான் எடுத்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி உருவாக்கப்பட்டது தான் ஃபஸ்ட்டு ஒரு வீல் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கார் எங்கள் ஊரில். அவர் என்னென்னா நீ நல்லா பண்ணுற அப்படின்னு பார்த்து அவர் என்ன பண்ணாருன்னா அவர் ஒரு வீல் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு எனக்கு. அதையும் நான் ஒன்றும் பண்ணணும் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னார், இப்போ நாங்கள் வேலை செய்கிற இடமே இது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இடம் தான் இது. அவர் சொன்னார், என் இடம் இருக்குது, நீ இங்கே போயிட்டு பண்ணு, நீ நல்லா பண்ணுவ, நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தினார். என் கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஜிவி பார்த்தா. ஜிவின்றது வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு 2 பேர், குரு பார்த்தா, குரு விஷ்ணு பார்த்தா. பார்த்தான்றது நான், விஷ்ணுன்றது என் ஃப்ரெண்டு, குருன்றது என்னுடைய ஃப்ரெண்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு வீல் தான் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்னென்னா வந்து இந்த கிரைண்டரு நம்ம வீட்டிலலாம் மாவு அரைப்பாங்கள்ல, அந்த கிரைண்டரை வச்சு ரெடி பண்ணி அதில் தான் முதல் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து என்னென்னா ஒரு அண்ணன் சொல்லியிருந்தேன்ல, அந்த அண்ணன் வந்து எனக்கு ஒரு வீல் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக வந்து என்னென்னா மண் கொஞ்சம் எப்படின்னா வந்து மண்ணெல்லாம் அதுக்கு முன்ன என்னென்னா காலால் மிரிப்போம். காலால் மிரித்து அதுக்கப்புறம் தான் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி பிசைஞ்சு கிசைஞ்செல்லாம் வேலை செய்வோம். இப்போ அப்படி இல்லை, அதுக்குன்னு ஒரு மிஷின் ஒன்று வாங்கிட்டேன். அது ஒரு மிஷின் இருக்குது. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா வீலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வீல் 6 வீலுக்கு மேலே இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குக்வேர் முக்கியமாக பண்ணுறோம். குக்வேர் வந்து ஏன்னா வந்து மண் பொருளில் வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை ட்ரிங்க்வேர் அந்த தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து உடல் நலத்துக்கு நல்லது. அது வந்து மக்கள் வந்து இப்போ தான் புரிஞ்சுட்டு எல்லோரும் எப்படின்னா வந்து முதல்லாம் வந்து பிளாஸ்டிக் இதெல்லாம் தேடி போயிட்டே இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பழங்காலத்துடைய மண்பாண்ட பொருளை பற்றி வெளியே வர வர அந்த அகழ்வாழ்லாம் வந்து நோண்ட ஆரம்பிக்க நோண்ட ஆரம்பிக்க என்னென்னா அதில் வர அந்த ஓடுகளாக இருக்கட்டும், அதில் இருக்க எழுத்துக்களாகட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன ஆயிடுதுன்னா வந்து இதை நம்ம வந்து மீண்டும் வந்து வர வைக்கணும், மீண்டும் வந்து இதுக்கு ஒரு இதை கொடுக்கணுன்றதுனால இப்போ எல்லாரும் என்னென்னா இதில் தான் நல்லது இருக்குது அப்படின்னு வெளிப்படவும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு இப்போ வந்து மறுபடியும் வராங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா மண் ஏரியில் தான் எடுப்போம். ஏரியில் மண் எடுத்து அதை எடுத்துகிட்டு வந்து அதை ஊற போட்டு அதை வந்து சீவு பண்ணி வடிகட்டி அதை வந்து ஒரு ஜல்லடையில் சலித்து அதுக்கப்புறம் அதை வடிகட்டி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து அதை மிஷினில் போட்டு அதை மண்ணை வந்து பிசைஞ்சி மிஷினில் போட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ணவே ஆரம்பிப்போம். அது அந்த ப்ராசஸிங் பார்த்தாவே நமக்கு ரொம்ப டைம் அதிகமாக எடுக்கும். அதெல்லாம் பண்ணிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டில் வந்து உட்காந்து அந்த மண் பொருளை வந்து உருவாக்குறதுக்கான டைமிங் வந்து அப்போ தான் எங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். மண்ணை மிஷினில் போட்டு அதை எடுத்து என்ன பண்ணுவோம்னா எடை போடுவோம். இப்போ எப்படின்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு எப்படின்னா ஒரு பொருள் இருக்குன்னா அது வந்து ஒரே சைஸாக வரணுன்றதுக்காக எடை போட்டு இப்போ அரை கிலோனா அரை கிலோ அப்படி எடை போட்டு அப்படி செய்வோம். அப்படி எடை போட்டு அதுக்கப்புறம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து என்னென்னா இப்போ வந்து ஒரு நாளைக்கு இப்போ தயிர் பவுலாக இருக்கட்டும், இல்லை வாட்ரு பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை தண்ணி பானையாக இருக்கட்டும். இப்போ தயிர் பவுல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 80 அது மாதிரிலாம் செஞ்சுருவாங்க. 100, 150 கூட செய்வாங்க. அது சைஸஸ் பொறுத்து இருக்குது, சின்னது பெருசு அப்படிலாம் இருக்குது. அது மாதிரிலாம் செய்வாங்க. பானைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அது மாதிரிலாம் செய்வாங்க. தண்ணி போட்டு எப்படின்னா ஃபினிஷிங் பண்ணுவோம். ஃபினிஷிங் பண்ணுறதை வந்து நல்லா தேய்ச்சிட்டு தேய்க்கிற ஷீட்டை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதை தண்ணி போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெயிலில் காய வச்சுருவோம். காய வச்சு அதுக்கப்புறம் வந்து தான் ஃபயரிங்கில் கில்லனில் அடுக்க போகுமே. அடுக்க போகும்போது அடுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா விறகு போட்டு அப்படி எரிய போட வேண்டியதுதான். எரிய போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு 3 நாள் இல்லை 2 நாள் கழித்து என்ன பண்ணணும்னா கில்லனை வந்து பிரிக்க ஆரம்பிச்சிருவோம். பிரிக்க ஆரம்பித்து அதுலேருந்து பீசஸ் எல்லாம் எடுத்து மறுபடியும் கவர் போட்டு அப்படியே கஸ்டமருக்கு அப்படி டேரெக்டாக கொடுத்துருவோம். கொரோனா வந்துடுச்சு. கொரோனா வரும்போது என்கிட்ட வந்து என்னென்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்கிட்ட தொழில் நம்ம அடுத்து நடத்த முடியுமா, என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது, உண்மையுமே என்கிட்ட காசே இல்லாத இருந்தேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா என்னால் பண்ண முடியுமா அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்மளால் முடியாது, நம்மளால் கண்டிப்பாக முடியாது அப்படின்ற இடத்துக்கு உண்மையுமே நான் தள்ளப்பட்டேன். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து சரி எதாக இருந்தாலும் பண்ணலாம், நம்ம அந்த வழியே அவ்வளோ வழியே நம்ம தாண்டி வந்துட்டோம், இது என்ன இது ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்தோடைய இதுதானே இது, இதுக்கப்புறம் லைஃப் நிறைய இருக்குது, எத்தனை வருஷங்கள் இருக்குது, சரி நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு ஒரு 1 லட்ச ரூபா காசு வந்து நான் வெளில கடனாக வாங்கினேன். கடனாக வாங்கி அதுக்கப்புறம் தான் அந்த பிஸ்னஸை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சது. மழை பேஞ்சிட்டாவே இந்த தொழிலை வந்து செய்யவே முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். மழை பேஞ்சிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து எப்படின்னா வந்து ஒரு 5 இயர்ஸ், ஒரு 5 வருஷம் இல்லைன்னா ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இந்த தொழிலை வந்து எப்படின்னா ரொம்ப வந்து தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஏன் தெரியல அப்படின்னா வந்து எல்லாம் மறந்துட்டாங்க, அந்த மண்பாண்டங்களை எல்லாமே மறந்துட்டாங்க. பழைய இதெல்லாம் வந்து என்னென்னா சக்கரம் வச்சு வேலை செய்வாங்க, அதெல்லாம் வந்து அப்போல்லாம் செய்யும் போதெல்லாம் அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து நவீனமாக வந்துடுச்சு, மிஷினரி வந்துடுச்சு, நிறையா மிஷினரி கவர்மெண்ட்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படிலாம் வந்துடுச்சு. அதனால் இப்போ பண்ணுறவங்களுக்கும் அப்போ பண்ணுறவங்களுக்கும் என்னென்னா அப்போ பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஆனால் வந்து அதுக்கான ஊதியம் கிடைக்கல. இப்போ கஷ்டமே படலை, ஆனால் அதுக்கான ஊதியம் இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா வந்து கரெக்டான ஆட்கள் இல்லை, இந்த வேலையை செய்கிறதுக்கான ஆட்கள் கரெக்டாக இல்லை. ஏன்னா வந்து இதில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து யாரும் வரமாட்றாங்க. ஆனால் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன், வரணும். நிறைய பேர் இந்த வேலையை எடுத்து செய்யும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய பாரம்பரியமான மண்பாண்டம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து கற்றுக்கலாம். என்னென்னா வந்து நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், அடுத்து வர மக்களாக இருக்கட்டும், அடுத்து வர பிள்ளைங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அதை வந்து என்னென்னா நம்ம பாட்டன் முப்பாட்டன் எல்லாருமே வந்து இந்த மண்பாண்டங்கள் செஞ்சுருக்காங்க. அதில் தான் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. இப்போ தான் வந்தது இந்த சில்வர் அப்புறம் பிளாஸ்டிக், இது எல்லாமே வளரக்கூடாதுன்னு ஒரு சில சில ஆட்கள் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் அது இருப்பாங்க தான். ஆனால் அவங்கெல்லாம் நான் கண்டுக்கிறதே கிடையாது. நான் நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு நமக்கு வேலை தான் முக்கியமே. யார் எது சொன்னாலும் அதெல்லாம் வந்து காதில் வாங்கிக்கிறதே கிடையாது. நம்ம வேலை என்னவோ. அப்போ கூட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுவேன், இது மாதிரி ஒன்று நடக்குது, இது என்ன அப்படின்னா, உன் வேலையை பாரு, நீ வேறு எதையுமே வந்து இது பண்ணாத, உன் வேலையை மட்டும் நீ பார்த்துட்டே இருந்தேன்னா உனக்கான இது கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. அதுலேருந்து என் வேலையை மட்டும் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு இதுலேயும் நான் போயிட்டு எதுலேயுமே வந்து தலையிடவே மாட்டேன்.
பார்த்திபன் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். இது செய்கிறா தம்பி, உனக்கு இது வரும், நீ கற்றுப்ப அப்படின்னு சொன்னார். அதுமாதிரி சுற்றி இருக்கிறவங்களும் தெரிஞ்சதை இப்படி இப்படி சொன்னாங்க. அவங்க கூட இருக்கிறவங்களும் இதுமாதிரி கற்றுக்கடா, இது நல்ல வேல்யூ தானே, இந்த வேலை பற்றி தெரியாதவங்களாம் தெரிஞ்சுப்பாங்கடா, நீ 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி நான் ஒரு கஷ்டத்தில் எதனா காசு இருந்தாலும் அவர் கஷ்டம் இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். சாப்பாடுலேருந்து எல்லாமே இங்கே தான் கொடுத்தாங்க.
என்னென்னா வந்து இதில் இன்னொன்று என்னென்னா, அரசாங்கம் கொடுக்கறது வந்து நிறையா கொடுக்குது, இந்த தொழிலுக்காக வந்து நிறையா கொடுக்குது. அது என்னென்னா வந்து கரெக்டான உழைக்கிற மக்களுக்கு கரெக்டாக போகலை. இப்போ இங்கே வந்து மண்பாண்டங்கள் செய்கிறாங்க அப்படின்னாவே எப்படின்னா வந்து வயதானவர்களும் இப்போ இளைஞர்கள்லாம் யாருமே பண்ணுறது இல்லை. பண்ணுறாங்க, ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க. வயதானவர் பண்ணுறதுனால அவங்க படிப்பு நாலேஜ் அவ்வளோவா இல்லைன்றதுனால என்ன ஆகுதுன்னா, தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே அது போக ஆரம்பிக்குது. என்னென்னா படிச்சிருக்க மக்களுக்கு வந்துமே அவங்களுக்கு மட்டுமே டக்குன்னு தெரியுது, அவங்களுக்கு மட்டுமே போகுது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து வயதானவர்கள் கூட இந்த வேலையை எடுத்து இப்பயும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பயும் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு போயிடுச்சுன்னா அந்த ஊதியம் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு என்னுடைய மனசில் எனக்கு தோணுது. அந்த அப்ளிகேஷனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபோன் நாலேஜ் இல்லை, அது மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு கரெக்டான இப்போ மிஷினரி கொடுக்குறாங்க, நிறையா ஃபண்டு ஒதுக்குறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோன் தராங்க. இது எதுவுமே வந்து அவங்களுக்கு போகலை. என் கூட வேலை செய்கிறாங்க, நான் முதலாளி அப்படிலாம் நான் என்றைக்குமே நான் நினைக்கல. இது நான் பேச்சுக்காகவோ இல்லை வந்து இதுகளை வந்து இந்த வீடியோவுக்காகவோ இங்கே சொல்லணும் அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. நான் இது வரைக்கும் அப்படி தான் அங்கே அவங்கக்கிட்டேயும் நான் நடந்துட்டு வரேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து என்னுடைய ப்ராஃபிட் வருது அப்படின்னா நான் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு நான் கொடுத்துடணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
அண்ணன் கம்பெனி அப்படிலாம் இல்லை. அவர் கம்பெனிக்கு வராரோ வரலையோ அப்படிலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். நாங்கள் என்ன பண்ணோம், காலைல வருவோம், எங்களுக்கு என்ன வேலை அதை செய்வோம். அவர் பார்த்துக்கிறது வந்து அதான் ஃபேமிலி தான். வீட்டில் எல்லாம் எப்படியோ அது மாதிரி தான் கம்பெனி எங்களுக்கு.
சிறு வயசில் கண் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல நான். அப்போ என்னென்னா வந்து என் மனசுக்குள்ளே ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. மக்கள் நிறைய பேர் வராங்க, ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே போயிட்டு எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம் அப்படின்னாலும் நான் யார்கிட்டயுமே வந்து தலை தூக்கி பேச மாட்டேன், கீழே குனிஞ்சு தான் பேசுவேன். யாராவது ஏதாவது பார்த்தா ஏதாவது சொல்லிடுவாங்களோ இல்லை ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்லாம் நினச்சிட்டு நான் இருந்தேன். அப்போ என்னென்னா இந்த தொழில் ஏன் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல, இதனால தான். என்னென்னா வந்து அந்த ஒரு அந்த ஊனம்ன்ற அந்த இதை வந்து என்னை வந்து மறைச்சதே அந்த தொழில் தான். என்னென்னா இவன் இந்த வேலை செய்வான், இந்த பொம்மை செய்வான், நான் போனாவே இதை தான் சொல்லுவாங்களே என் எதிரில். அப்படி சொல்லும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் எனக்கு போயிடுச்சு. அதெல்லாம் போயிட்டு என்னென்னா இந்த தொழிலை வந்து பரவாயில்ல, அந்த தொழிலை பேசுகிறாங்களே அப்படின்னா நம்ம இந்த தொழிலை இது பண்ணணும். அதனாலவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த தொழில்.